Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மந்த்தில் பல்வேறு மாவட்டத்தில் லோக்கல் ஹாலிடே, உள்ளூர் ரிலேட்டடான விடுமுறை ரிலேட்டடான அப்டேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்தில் எதுக்கோசரம் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறைன்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், ஆகஸ்ட் 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு தினம், ஆடிப்பெருக்கு விழா, கோட்டை மாரியம்மன் கோயில் பண்டிகையினை முன்னிட்டு சேலம் மாவட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் 7ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை. மெயினாக அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள் அனைத்திற்கும் விடுமுறை வழங்கப்படுகிறது என்று மாவட்ட ஆட்சியரால் அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்காது. அதே நேரத்தில் மாவட்ட கருவூலம் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்களுடன் செயல்படும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறையில் ஈடுபடும் வகையில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ஆகஸ்ட் 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ ஆகஸ்ட் மந்த்தில் நிறைய டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே இருக்குது. ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். Thank you.